தூய்மை பணியாளர்கள் காந்திய வழியில் முன்வைத்த கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் வாக்காளர் பட்டியல் முறைகேட்டை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட தீப்பந்தம் ஏந்திய ஊர்வலத்தில் திரளான கட்சியினர் பங்கேற்றனர். கருங்கல் கருமாவிலை சந்திப்பு பகுதியில் தொடங்கிய இந்த ஊர்வலம் கருங்கல் காவல் நிலைய சாலை வழியாக ராஜீவ்காந்தி சிலை அருகே வந்தது. அப்போது பிரதமர் மோடிக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பிய வண்ணம் வந்த காங்கிரஸ் கட்சியினரால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஊர்வலத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ்குமார் இந்த தீப்பந்த ஊர்வலம் மூலமாக மத்திய அரசு செய்த தவறுகளை மக்கள் மத்தியில் சுட்டிக்காட்டுவதாகவும் தூய்மை பணியாளர்கள் அவர்களது உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களது சம்பளத்தை உயர்த்தவும் முன்வைத்துள்ள அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை கேட்டுக்கொள்வதாகவும் கூறினார்.
அதாவது தூய்மை பணியாளர்கள் அவர்களது உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படை கோரிக்கையை வைத்து தொடர்ந்து காந்திய வழியில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை இன்றைக்கு கைது செய்வதாக நான் கைது செய்திருக்கிறதாக அறிகிறேன். அவர்களுடைய அவர்களுடைய போராட்டம் என்பது நீண்ட காலமாக அவர்கள் என்எம்ஆர் என்எம்ஆர் தொழிலாளர்களாக வேலை புரிகின்றார்கள். அவர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்ற வேண்டும். அதே போல் அவர்களுக்கு அவர்கள் வேலை செய்வதற்குரிய கூலியை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தேர்தல் வாக்குறுதியை பொறுத்தவரையில் நிறைய தேர்தல் வாக்கு வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நிறைவேற்றி இருக்கிறது. ஆனால் இப்போ இது வந்து அந்த தொழிலாளர்களுடைய அடிப்படை உரிமை. அவங்க வந்து தொடர்ச்சியாக வேலை பார்த்துருக்காங்க. அது கான்ட்ராக்ட் பேசிஸ்ல தான் அந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க சம்பளத்தை கூட்டி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அவர்கள் அவர்கள் அகிம்சை வழியில் தான் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதை வந்து சுமூகமாக பேசி தீர்வு காண வேண்டியது அரசினுடைய கடமை.